Nediyon வணக்கம். இப்பொழுது திருச்செந்தூரிலிருந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஆலந்தலை என்ற கிராமம் தெற்கு நோக்கிய கடற்கரையில் காணப்படுகின்றது. இப்பொழுது உடன்குடி அனல் மின் நிலையம் கட்டப்படுகின்றது. அதற்கு அருகே வடக்கு பகுதியில் இந்த கிராமமானது இருக்கின்றது. இது மிகப்பெரிய மீனவ கிராமமாகும். அந்த பகுதியில் இங்கு மொத்தமாக அனைவருமே கிறிஸ்தவத்தை பின்பற்றி வருகிறார்கள். இங்கு முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையானதாக இந்த முன்னாடி தெரிகிற இந்த தேவாலயம் காணப்படுவதாக அங்கு உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விழா ஒன்று கொண்டாடப்பட்டது. இப்பொழுது அந்த தேவாலயத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். ஏற்கனவே இந்த இந்த கடற்கரையிலிருந்து தான் கடலுக்குள் சென்று நாம் இங்கு உள்ள அந்த அனல் மின் நிலையத்துக்காக கட்டப்பட்ட பாலத்தையும் அதே போன்று ஆழ்கடலில் கட்டப்பட்டுள்ள துறைமுகத்தையும் உங்களுக்கு நான் காட்டினேன். நீங்கள் பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது அந்த தேவாலயத்தில் தான் நாம் இருக்கின்றோம். இது புனித சவேரியார் இங்கு வந்த பொழுது அவர் மத, அதாவது கிறிஸ்தவ மத பரப்புரையில் ஈடுபட்ட பொழுது இந்த கிராமத்துக்கு முக்கியமாக வந்திருக்கின்றார். அதாவது கிழக்கு கடற்கரையில் உள்ள முக்கியமாக முப்பது கிராமங்கள், அதாவது மீனவ மக்கள் அதிகமாக வசிக்கும் முப்பது கிராமங்களில் அவர்களை எடுத்து சென்று ஏழு கிராமங்களில் குடியமர்த்தல், மீள் குடியமர்த்தல், அதே போன்று இங்கிருந்து முயல் தீவுக்கு செல்லுதல் என்று பல்வேறு வகையான அன்று நடைபெற்ற நிகழ்வுகளில் அவர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். போர்ச்சுகீசியர்கள் இந்த பகுதியை, அதாவது மூர்கள் என்று சொல்லப்படும் அரேபிய பகுதிகளிலிருந்து, அதாவது இந்திய கடற்கரையில் குடியேறியவர்களும் இங்கு உள்ளவர்களும் கலந்தவர்கள் மூர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் இந்த பகுதியை, அதாவது போர்ச்சுகீசியர்கள் வருவதற்கு முன்பு அவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இலங்கையில் இன்றும் மூர், அதாவது இஸ்லாமியர்கள், தமிழ் பேசும் இஸ்லாமியர்கள் மூர்கள் என்றுதான் அழைக்கப்படுகின்றார்கள். அதே போன்று இந்த பகுதியிலும் அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது காயல்பட்டணம், அதே போன்று கீழக்கரையில் அதிகமாக வசிக்கிறார்கள். முன்பு இவர்கள் புன்னை காயலில் அதிகமாக இருந்ததாகவும் இந்த பகுதிகள் மொத்தமாக அவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ், அதாவது முத்துக்குளித்தல் தொழில் அவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இடைக்காலத்தில், அதாவது மதுரையிலோ தஞ்சையிலோ பாண்டிய பாண்டிய மன்னர்கள் அவர்களின் ஆட்சியை பெருவாரியாக இழந்த பொழுது இவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் செல்கின்றது. அப்பொழுது மூர்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்திருக்கிறார்கள். அதன் பிறகு போர்ச்சுகீசியர்கள் உள்ளே நுழைந்த பொழுது இஸ்லாமிய மூர்களுக்கும் இவர்களுக்கும் இடையான மிகப்பெரிய மோதல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதன் பிறகு அவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து போர்ச்சுகீசியர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் செல்கின்றது. அப்பொழுதுதான் இந்த கடற்கரையில், அதாவது கிறிஸ்தவம் பரப்பப்படுகின்றது. இந்த குறிப்பிட்ட இந்த ஆலந்தலை கிராமமும் அப்படித்தான் பரப்பப்பட்ட கிராமமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட முப்பது கிராமங்களிலிருந்து மக்கள் ஏழு கிராமங்களுக்கு மீள் குடியமர்த்தல் செய்யப்படுகின்றார்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக இவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த பொழுது.
அப்பொழுது ஆலந்தலை கிராமமும் புன்னைக்காயலுக்கு அடுத்து மிக முக்கியமான ஒரு கிராமமாக காணப்படுகின்றது. இங்கு உள்ள அந்த தேவாலயம் மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படுகின்றது. இந்த பகுதியில் திரு இருதய பக்தி சபை தோற்றம் அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுகளில் தோற்றம் பெற்றதாக இதன் அந்த இந்த கல்வெட்டில் எழுதப்பட்டுள்ளது. அதே போன்று ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுகளில் திரு இருதய சங்கம் உருவாக்கப்பட்டதாகவும் எழுதுகின்ற எழுதப்பட்டுள்ளது. அதே போன்று ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலில் புனித சவேரியார் இந்த கடற்கரையில் பல்வேறு கிராமங்களுக்கும் அவர் சென்று இந்த கிறிஸ்துவ பணி பரப்புரையில் ஈடுபட்டிருக்கின்றார். இயேசு சபை, அதே போன்று பிரான்சிஸ்கு சபை என்று இருவேறு சபைகள் போர்ச்சுகீசியர்களின் காலத்தில் செயல்பட்டிருக்கின்றது. அவர்கள் இருவருக்கும் இருவருக்கும் இடையே கூட மிகப்பெரிய கருத்து முரண்பாடுகள், அதே போன்று மோதல்களும் ஏற்பட்டிருக்கின்றன. இறுதியில் இயேசு சபையின் கட்டுப்பாட்டில் இந்த கடற்கரையில் இருந்த கிறிஸ்தவர்கள் சென்றிருக்கிறார்கள். அதே போன்று கயத்தாறு பாண்டியர்கள், வெட்டும்பெருமாள்பாண்டியர், அதே போன்று நாயக்க மன்னர்கள் மதுரையை ஆண்ட விஸ்வநாத நாயக்கர் காலத்திலும் இந்த பகுதிகள் பல்வேறு வகையில் கைமாறி இருக்கின்றன, தாக்குதலுக்கும் உள்ளாகி இருக்கின்றது. எனவே போர்ச்சுகீசியர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் சென்ற காரணத்தால் இந்த பகுதிகள் தாக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்ந்த தொடர் கதையாக பல ஆண்டுகளாக தாக்கப்பட்டிருக்கின்றது. வெட்டும்பெருமாள்பாண்டியர், ஐவர் பாண்டியர்களின் கயத்தாறு பாண்டியர் மிக முக்கியமான வெட்டும்பெருமாள்பாண்டியர் இருந்திருக்கின்றார். அவர் வீழ்ந்த பிறகுதான் மொத்தமாக அதாவது பாண்டிய மன்னர்களின் இறுதி இறுதியாக இருந்த சில மன்னர்களில் மிக முக்கியமான அவரும் வீழ்ந்திருக்கின்றார். அதன் பிறகு நாயக்கர்களின் மிகப்பெரிய கட்டுப்பாடுகள் இந்த பகுதியில் இருந்திருந்தாலும் போர்ச்சுகீசியர்களின் கட்டுப்பாட்டில் தொடர்ந்து நூத்தி ஐம்பது ஆண்டுகள் இந்த பகுதி இருந்திருக்கின்றது. அதன் பிறகுதான் டச்சுக்காரர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் மொத்தமாக இந்த பகுதியானது சென்று விடுகின்றது. அந்த காலத்தில் தான் இந்த கிறிஸ்தவம் அதற்கு முன்பே போர்ச்சுகீசியர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த பொழுது பரப்பப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது இருந்தே இவர்கள் தொடர்ந்து அந்த நம்பிக்கையின் மீது, அந்த கிறிஸ்தவத்தின் மீது நம்பிக்கை கொண்டு காணப்படுகின்றார்கள். இந்த பதிவு இத்துடன் நிறைவடைகின்றது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.